அண்ணா வணக்கங்கண்ணே.
வணக்கம் தம்பி.
ஆ வணக்கங்கண்ணே, சொல்லுங்கண்ணே.
இந்த வாரம் ரிலீஸ் ஆன ஒரு சில படங்களை விமர்சனத்தை நம்ம பேசுவோமா?
ஆ பேசலாண்ணே, சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே.
பேசுவோம். முதல்ல வந்து இப்போ என்னன்னா, செப்டம்பர் அஞ்சாம் தேதி பிள்ளையார் சதுர்த்தி எப்போ அன்னைக்கு வந்து விஜயனுடைய கோட்டு படம் ரிலீஸ் ஆச்சு.
சரிங்கண்ணே.
அதனால் அதை வந்து பெரும் பெரும் தொகைக்கு அந்த படத்தை வாங்கினதுனால தேட்டருக்காரங்க எல்லாம் பதினஞ்சு நாள் வேறு எந்த படமும் போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
அதனால் பதினஞ்சு நாள் கழித்து இப்போ இந்த நேற்று இரு இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை
ம்
லப்பர் பந்து உட்பட ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆகிருக்கு, அஞ்சு படம்.
ம் சரிங்கண்ணே.
அதில் வந்து முதன்மையாக நம்ம பார்க்கணும்னா லப்பர் பந்தை வந்து நம்ம முதல்ல பேசுவோம்.
ம் சரிங்கண்ணே சரிண்ணே சரிண்ணே.
படத்தினுடைய படத்தை தயாரித்தவர் வந்து பிரின்ஸ் பிக்சர்ஸ் லட்சுமணகுமார் தயாரிச்சிருக்காரு.
ஆ சரிண்ணே.
படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்கிறவர் தமிழரசன் பச்சைமுத்து அப்படின்னு அவர் அவர் ஒரு அவருடைய அடிப்படை சிந்தனை இது எல்லாமே நமக்கு ஒரு படம் முழுக்க அது விரவி கிடக்கு.
ம் ம் இருக்கு. ஆ ஆ ஆ
ஆமாம் ஆமாம். அவர் நல்ல தமிழன்ற ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பரந்துபட்ட தமிழன் அந்த மனநிலையில் இருக்கிற தமிழன்றது இப்போ அதனுடைய இந்த லப்பர் பந்து வந்து சரியா செவத்தில் அடிச்சிருக்காரு.
ம்
லப்பர் பந்தை வச்சு செவத்துலன்னா போலியான வேஷம் போடுற தமிழர்களை வந்து மூஞ்சியில் அடிச்சிருக்காரு லப்பர் பந்தை.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஓ சரி சரிங்கண்ணே சரிண்ணே சரிங்கண்ணே. ஆ
கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இது வந்து ஒரு கிரிக்கெட்டு டீம் கதை தான் அது.
ம் ம் ம்
கதை களம்ன்றது பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டமும் கடலூர் மாவட்டம் ரெண்டு மாவட்டம் இருக்கு கதை களத்தில்.
ஓ ஓ இப்போ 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 ஃபஸ்ட் டைம் வெளியே வெளியே வெளி ஏரியாவில் வருது, மத்திய மாவட்டம் சைடில் வருது, மத்திய மாவட்டம் வடக்கு மாவட்டமும் சேர்த்து வருது.
ஆமாம் ஆ ஆமாம். இந்த இந்த அவர் அநேகமாக அந்த பகுதியை சேர்ந்தவராக தான் இருப்பார் இயக்குனர்.
ஆ சரிங்கண்ணே சரிண்ணே சரிங்கண்ணே.
அதனால கதைக்களம்ன்றது பெரம்பலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம்.
ம்
பெரம்பலூர் மாவட்டத்தில் தான் கதை ஆரம்பிக்குது முதல்ல.
ஓ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அப்போ அந்த கதை நடக்கும் காலம் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுமையாக வந்து என்னென்னா, அந்த ரப்பர் பந்து, நம்ம அந்த ரப்பர் பந்து தான் நம்ம கலவை கீழே லப்பர் பந்து லப்பர் பந்து அப்படின்னு சொல்லுவோம் குழந்தைய.
ஆமாம் ஆமாம்.
அதனால அந்த டைட்டிலே வந்து லப்பர் பந்துன்னு வச்சிருக்காரு.
மச் ஆ
அந்த லப்பர் பந்து பதினஞ்சு ரூபாய்க்கு வித்த காலத்துல தான் பெரம்பலூர் கதை கதை ஆரம்பிக்குது.
ஓகே ஓகே சரிங்கண்ணே சரிண்ணே.
ஒரு அது பெரிய பீரியட் அப்படின்றத அது நச்சுன்னு ஒரு போடு வந்து இப்போ லப்பர் பந்து பதினைந்து ரூபாய் விற்கும் காலகட்டம் அப்படின்னு ஒரு டைட்டில் போடுறாரு.
ம் ஓ போடுறாரா? சரி சரி ஓகே. அப்போ காமிச்சிட்டு டேரக்டாக டேரக்டாக சொல்லிடுறாரு.
ஆ டைட்டில்லே டைட்டில்லே போட்டுறாரு.
ஆ
வருஷம்லாம் நீங்கள் வந்து குழம்பிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வருஷத்தையும் போடுறாரு.
ஆ
பந்து பதினஞ்சு ரூபாய்க்கு வித்த காலம் அப்படின்ற அந்த அந்த விலைவாசிங்க கரெக்டாக நச்சுன்னு சொல்லிடுறாரு.
சொல்கிறாரு சொல்கிறாரு. ஆ ஆ
பந்து பதினஞ்சு ரூபாய்க்கு வித்த காலம்டா அப்படின்றதையும் சொல்றாரு அவரு.
ஆ ஆ
அதுல வந்து அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா கெத்து பேரு அடையாளம் வந்து கெத்து பூமாலை அப்படின்ற ஒரு கேரக்டர்.
ம் ம் ம்.
அவர் தான் வந்து படத்தை அட்டகத்தி தினேஷ் ஒரு ஹீரோ.
ம் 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 ம்.
அவர் அந்த அந்த ஊர்ல அந்த மாவட்டத்தில் கிரிக்கெட் டீம்ல ரொம்ப பவர்ஃபுல்லான பேட்ஸ்மேன் அவர்.
சரிண்ணே சரிண்ணே.
அவர் டீம்ல விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த டீமுக்கு வேற ஊர் கடலூர் மாவட்டத்தில் இருக்கு இருந்து வந்து வர்ற அந்த ஊருக்கு வந்திருக்கிற ஒரு சின்ன பையன், ரெண்டு மூணு பசங்க வருவாங்க.
ஆ
அதுல ஒரு பையன் தான் வந்து Harish Kalyan character hero.
Okay okay சரி சரி.
அப்ப இவர் பேட்டரா விளையாடும் போது அவருடைய அந்த பேட்டிங் வீக்னஸ் என்ன அப்படின்றது, இவன் வந்து ஒரு இந்த சின்ன வயசுல இவனுக்கு அந்த பையனுக்கு வந்து பவுலிங் போடுறதுல பெரிய விருப்பம்.
ம் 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 ம்.
அப்ப அந்த பேட்டரு எந்த எப்படி பவுலிங் போட்டா எப்படி அந்த பேட்ஸ்மேன் அவுட் ஆக்கலாம்ன்றத ஒரு சில ஆஃப் சைடு போட்டா அவுட் ஆக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பவுலருக்குரிய நுட்ப ரீதியாக அந்த பையன் கவனிப்பான்.
ம் ம்.
அப்புறம் விளையாடி போயிடுவான். அதுல அந்த பையன் சொன்னதுல வந்து இவருக்கு அந்த பூமாலைன்ற கேரக்டருக்கு வந்து கடுப்பாயிரும். நீ என்ன என்ன சொல்றது அப்படின்னா அப்ப லைட்டா உரசலாயிரும்.
ம் ம் ம்.
அப்புறம் காலங்கள் உருளோட அப்புறம் பெரம்பலூர் மா கடலூர் மாவட்டத்துல இந்த ஹரிஷ் கல்யாண் வந்து தோனியினுடைய தீவிர ரசிகர்.
Okay okay okay.
குறிப்பா சிஎஸ்கேவினுடைய தீவிர ரசிகர். அதனால வீடு முழுக்க மஞ்சள் பெயிண்ட் அடிச்சு தோனி படமா வரைஞ்சி வச்சிருப்பாரு.
ம் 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 ம்.
அது நிஜத்திலேயே அந்த கடலூர் மாவட்டத்தில் ஒரு ரசிகர் இருந்தா இருப்பா.
ஓ சரி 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 சரி.
வீடு முழுக்க மஞ்சள் பெயிண்ட். சமீபத்திலோட அவர் இறந்தார் நினைக்கிறேன், அந்த தீவிர தோனியினுடைய தீவிர ரசிகர்.
ம் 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 ம்.
ஆமா, அவர் அவர் பிறகு ஒரு கல்யாண வீட்டுல வந்து ஹீரோயின் சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பொண்ணு,
ம் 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 ம்.
அந்த பொண்ணு ஒரு கல்யாண வீட்டில் சந்திக்கிறாரு.
ம்
அது வந்து அவருடைய எக்ஸ் லவ்வருக்கு கூட வரும் அந்த பொண்ணு.
ம் ம்.
எக்ஸ் லவ்வருக்கு வந்து அந்த பொண்ணு வந்து சித்தி.
ம்.
அதுல ஒரு சுவாரஸ்யம், பழைய காதல் சும்மா சுவாரஸ்யமா ஒரு கலகலப்பா போகும்.
ஓ சரிண்ணே சரிண்ணே.
அப்புறம் அந்த பொண்ணை வந்து இவர் விரும்புவார், அந்த பொண்ணை இவரை விரும்பும்.
ம்.
அதுக்கு இடையில இவர் என்னன்னா அந்த ஒரு கடலூர் மாவட்ட டீமுக்கும் பெரம்பலூர் மாவட்ட டீம் மாவட்ட அளவில் அந்த கிரிக்கெட் போட்டி நடக்கும் இல்லையா, அதுல ரெண்டு டீமும் மோதும்.
ஆ ஆ ஆ.
அதுல ரெண்டு டீமுக்குள்ள மோதல் உரசல் அப்படின்னு வரும்.
ம்.
இவருக்கு ஹரிஷ் கல்யாணுக்கு தெரியாது, அந்த அட்டகத்தி தினேஷுடைய பொண்ணு தான் சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி தெரியாது.
ஓ சரி.
ஆமா, அதுல யதார்த்தமா அவருக்கு ஒரு வீடு, அவர் சஞ்சனா வீட்டுக்கு இவர் போயிருப்பாரு.
ஆ ஆ ஆ.
போன பிறகுதான் வீட்டுக்கு போன பிறகுதான் தெரியும் அது இந்த ஆளுடைய மகளாக்கு அப்படின்ற மாதிரி பட்டுன்னு ஆயிடுவாரு.
ம் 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 ம்.
அதுக்கு பிறகு அவர் அதுக்கப்புறம் மாமனார் தெரிஞ்ச பிறகு ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஈகோ கிளாஸு.
ஆ.
அதன் பிறகு ஒரு போட்டி மாவட்ட அளவுள்ள போட்டி நடக்கும்போது ரெண்டு டீமுக்கும் கடுமையாக இவர் எதிர்த்த டீமில் பவுலிங்கு, அவர் பேட்ஸ்மேனு.
ம் ம்
அதில் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆகும்.
ம்
விளையாட்டே வந்து முதல்ல முடிஞ்சிடும்.
ம் ம்.
ஆமா, அதனால பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ண கண்டிஷன்ல எந்த பிரச்சனை தலை தூக்கணும்னா அந்த காதல் வந்து அப்படியே கொஞ்சம் நிற்கும்.
சரிண்ணே சரிண்ணே.
அதற்கிடையில என்னன்னா ஒரு பெரிய விஷயம்னா இந்த கிரிக்கெட் டீமுக்குள்ளே அவன் இருக்கிற இயல்பா இருக்கிற அந்த ஜாதி பிரச்சனை,
ஓ சரி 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 சரி.
ஆஹ் மேல் ஜாதி கீழ் ஜாதி பிரச்சனை, அதை வந்து நம்ம காட்சி ரீதியா வந்து எவனையும் புண்படுத்தாம
ம். ஆ சொல்லுங்க.
அந்த வழி, அதாவது அந்த தலித்துகளுடைய அந்த வழி இருக்கு இல்லையா, அதை வந்து அவ்வளவு நேர்த்தியாகவும் உண்மையாகவும் பதிவு பண்ணியிருக்காரு.
ஆ ஆமாண்ணே. ஓகே ஓகே. ஆ வார்த்தை வசனங்கள்லாம் இல்லை,
வசனத்து மூலியமா இல்ல காட்சியில அருவாளை தூக்கிட்டு வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு நாக்கை திருத்திக்கிட்டு ரெண்டு தரப்பு முட்டி மோதிக்கிட்டு தீய வைக்கிறது கொளுத்துறது அப்படின்ற மாதிரி இல்லாம ஒரு நாலஞ்சு காட்சிகள்ல வசனத்திலே அடிச்சு காலி பண்ணிட்டு போயிட்டாரு.
ம் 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 Super super super. ஆ
ஆமா, அதுல வந்து அதுல வந்து ஒரு அந்த ஹரிஷ் கல்யாண் டீம்ல அவருடைய ஃப்ரெண்ட் வந்து இந்த பாலசரவன் ஒரு பையன், அவர் நல்லா நல்லா குணச்சித்திர நடிகர் அந்த தம்பி.
ஆ சரிங்கண்ணே.
ஆமா, அவர் வந்து நம்ம காளி வெங்கட் டீம்ல தான் இவர் ஹரிஷ் கல்யாண் இருப்பாரு. காளி வெங்கட் ஒரு டீம் வச்சிருப்பாப்புல,
ம் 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 ம்
அந்த டீம்ல தான் ஹரிஷ் கல்யாண் இருப்பாரு. அந்த காளி வெங்கட்கிட்ட வந்து பாலசரவணன் பேசுற ஒரு வசனம் இருக்கு.
ம் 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 ம்
ஓயா உன் என்ன அந்த ஊருக்குள்ள உள்ள பேர் அப்படி தயார் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து எஸ்சி ஃப்ரெண்டு நிறையா இருக்கேன், எஸ்சி ஃப்ரெண்டு நிறையா இருக்கேன்னு வெளியில பெருமையா பீத்திக்கிறான் ஐயா.
ஆ ஆ
ஆனா அவன் எஸ்சிட்ட போய் எப்படி நடந்துக்கிறான்னு எங்களுக்கு தெரியுங்க அப்படின்னு ஒரு கோடு போடுவான்.
ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி வசனங்கள் ஒரு அதாவது காட்சி ரீதியா கொடூரமா காட்டாம அப்பட்டமான மோதல், வெறுப்பு வெறுப்பு துவேஷத்தை இதெல்லாம் காட்டாம அவரு கிளாசிக்கலா அடிச்சுட்டு போயிட்டான் அந்த ஆள்.
பேச்சுல பேச்சுல. ம். ஆ சரிண்ணே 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 சரிண்ணே.
அந்த மாதிரி அந்த பூமாலை கேரக்டர், அந்த அட்டகத்தி தினேஷ் கேரக்டர் பாத்தீங்கன்னா இன்னொரு வந்து யசோதான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு தலித் பொண்ணு. அது
ம் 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 ம்
அவரை வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிருப்பாரு.
ம்
இதெல்லாம் வந்து வசனங்கள் மூலியமா தான் நமக்கு எல்லாமே வந்து பிடிபட்டுக்கிட்டே போகும்.
சரி தெரியும் தெரியும். ஆ ஆ சரிங்க சார். தகவலாக சொல்லிடுறாரு அப்படியே வரிசையா.
நாங்க ஒன்றும் இல்லடா, நாங்க மனுஷன் மனுஷனா தாண்டா இருக்கேன், ஊடால வர்ற அக்கப்போர் பிடிச்சவங்க தாண்டா சனியனை பிடிச்சி கிளப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி செவுத்துல அடிக்கிற மாதிரி பதிவு பண்ணிருக்கிறாரு.
ம் ம் சரிண்ணே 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 சரிண்ணே.
அப்போ அந்த பொண்ணு தலித்து தலித்து பொண்ணா இருக்கும். அவருடைய அந்த பொண்ணு அந்த சுவாசிகான்னு ஒரு பொண்ணு அட்டக தினேஷுக்கு மனைவியா வருது.
ம் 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 ம்
அந்த பொண்ணுடைய நடிப்புலாம் அபாரம். அது சமீபத்துல வந்த ஒரு கதாநாயகி இல்ல, அவ்வளவு கவனம் இருக்கிற கதாநாயகி வந்து சுவாசிகா.
ம்
அந்த கிராமத்து பொண்ணா, அது வந்து அதனுடைய இயல்பு, அதனுடைய அந்த பெண்ணுக்கே உரிய ஒரு அந்த கம்பீரம், அதெல்லாம் வந்து அவ்வளவு நேர்த்தியா பதிவு பண்ணி பெருமைப்படுத்திருக்காங்க டைரக்டர்.
ம் ம்
அதெல்லாம் அந்த பொண்ணுடைய முதல் காட்சி, அந்த காட்சி என்றாகும் போது அது டிராக்டர் ஓட்டிட்டு தான் வரும் அந்த பொண்ணு.
ம் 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 ம்.
அந்த மாதிரி புருஷனை தேடி பூமால வந்து வேலை வெட்டி போகாம கிரிக்கெட் கிரிக்கெட் சுத்திக்கிட்டு தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ.
அதனால அவனை தேடி கோவத்துல ஆங்காரத்துல வந்து டிராக்டர் ஓட்டிக்கிட்டு வர்ற மாதிரி தான் என்ட்ரி அந்த பொண்ணுக்கு என்ட்ரி என்ட்ரி சீனே வச்சிருப்பாரு டைரக்டர்.
ம் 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 ம்.
ஒரு டிராக்டர் ஓட்டிக்கிட்டு ஆவேசமா வர்ற எங்க அவன் அப்படின்ற மாதிரி கிரவுண்ட்ல உட்காந்து அல்லப்பற ஒன்று நின்றுக்கிட்டு
வரும். ஆ ஆ ஆ
கடைசியில் அந்த கிரிக்கெட் பிச்சையே வந்து டிராக்டர் பின்னால் இருக்கிற அந்த இதை வச்சு மறுபடியும் இதை வச்சு உழுதுட்டு போயிடும். அது வாட்டில் ஒரு அந்த கியரை மாற்றி டாப்பு டிப்புன்னு ஒரு சீன் போட்டும் பாருங்க, அருமையாக பண்ணிருப்பாரு அந்த சீனு.
ஆ ஆ ஆ ஆ.
அதை மாதிரி அந்த அவருடைய ரெண்டு பேருடைய மகளா நடித்த சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி, அந்த பொண்ணும் எந்த குறையும் சொல்லாத அளவுக்கு நிறைவான ஒரு நடிப்பு வழங்கிருச்சு அந்த பொண்ணு.
ம். ஓஹோ, சரிண்ணே சரிங்கண்ணே சரிங்க சரிங்க சரிங்க.
அந்த பொண்ணு வந்து ஹரிஷ் கல்யாணத்தை வந்து கேட்க அந்த பொண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேரு வச்ச வண்டி பைக் ஓட்டுற மாதிரி ஒரு விஷயம் வச்சிருப்பாரு டைரக்டர்.
ஆ ஆ ஆ ஆ.
அதெல்லாம் நுட்பமாக வச்சிருக்காங்க சில விஷயங்களை வந்து.
ம்.
பெண்கள்லாம் அந்த ஐநூற்றுக்கு வந்து இது ஹோண்டா ஆக்டிவா இந்த இது மாதிரி தான் ஸ்கூட்டி மாதிரி தான் ஓட்டிக்கிட்டு தெரியும் இந்த மாதிரி காட்டுவாங்க இல்லை.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
இவர் பெரிய கியர் வச்ச வண்டியை கையில் கொடுத்தாரு டைரக்டர்.
ஆ ஆ.
அந்த பொண்ணு அவ்வளவு தம்பி, அது ஒரு நடிப்புல வந்து அருமையான நடிப்பு அந்த பொண்ணு.
ம்
அது ஒரு கட்ட ஒரு சீனில் வந்து இந்த மாதிரி எங்கள் அப்பாவோட இருக்கிற யூகோ உனக்கு முக்கியமா இல்லை என் மேலே இருக்க காதல் முக்கியமா நீ முடிவு பண்ணிக்க, உன்னையும் எனக்கு பிடிக்கும், அது எங்கள் அப்பாவுக்கு என்னைய பிடிக்கும்
ம் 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 ம். ஆ ஆ ஆ
அப்படின்றத அவ்வளவு நயமான ஒரு காதலை வந்து அந்த காட்சியை வந்து ஒரு bus stand, Perambalur bus stand தான் நினைக்கிறேன்.
ஆ ஆ
அந்த பஸ் ஸ்டாண்டில் வச்சு அந்த சீனு, உன்னை எனக்கு பிடிக்கும், அதுக்காக வந்து எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாவுக்கு என்னைய ரொம்ப பிடிக்கும், ஆமாம் நீ ஈகோவா காதலா நீ முடிவு பண்ணிக்க அப்படின்ட்டு போயிடும் அந்த பொண்ணு.
ஆ ஆ. பிடிக்கும். ஆ ஆ, ஆ. ம்.
அந்த காட்சி உட்பட நிறையா காட்சிகள் வந்து இப்போ அந்த ஒரு மூணு, அதாவது பெண்களை வந்து ஒரு உயர்வாகவும் ரொம்ப கண்ணியத்திற்குரியவாகவும் கம்பீரமாகவும் காட்டுறதுக்கு ஒரு மூணே சீன் தான் தம்பி.
அப்ப ம்
அது அந்த சுவாசிகான்ற கேரக்டர் வந்து டிராக்டர் ஓட்டிட்டு வர்ற காட்சியே வந்து அமர்க்கலமா இருக்கும்.
ம் ம் ம்
நமக்கே வந்து காட்டுறான் ஒரு டைரக்டர் அப்படின்னு.
ம் ம் ம்
அதே மாதிரி அந்த சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தின்றது படம் முழுக்க அந்த பொண்ணு வந்து நன்கு விளையாண்டுருக்கு சீன்ல.
ம் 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 ம்.
அதே ஒரு சீன்ல வந்து ரெண்டு டீம் விளையாடும் போது காளி வெங்கட்டினுடைய பொண்ணு ஒரு பதினொன்று பதிமூணு வயசு பொண்ணு ஒன்று, அது அந்த பொண்ணுடைய கேரக்டர் பேரு வந்து அகிலா. அந்த பொண்ணு பேர் நமக்கு தெரியல, அந்த பொண்ணு பேரு அகிலா.
சரிண்ணே சரிண்ணே.
அந்த ரெண்டு டீமுக்கு கடைசி நெருக்கடியில் வந்து ரன் அதிகமா இருக்கும், பால் குறைவா இருக்குன்ற கட்டத்துல அந்த பொண்ணு வந்து பேட்ஸ்மேனா வந்து கலவரங்க பேட்ஸ்மேனா
ம். ஓ ஓ ஓ ஓ.
நெருக்கடியில வந்து அந்த பொண்ணு இறக்கி அந்த அந்த பொண்ணை வச்சு டீம் ஜெயிக்கிற மாதிரி காட்டுப்பாங்க.
ஆ. ம் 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 ம்.
அவ்வளவு உயர்வா அந்த மூணு பெண் கேரக்டர்களையும் கதாபாத்திரங்களை வந்து மிக கௌரவமாகவும் கம்பீரமாகவும் படைச்சிருக்காரு.
காமிச்சிருக்காப்புல. ஆ ஆ ஆ. அப்ப இந்த வந்த நாலு படங்கள்ல இந்த படம் நல்லா இருக்குண்ணே, பெஸ்டா இருக்கு.
ஆமா, அந்த மாதிரி படம்
அப்ப
இதுதான் லப்பர் லப்பர் பந்து தான் தம்பி டாப்பு.
டாப்ல இருக்கு. Okay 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 okay.
ஆமா, இசை இசை சான்றோர்களுடைய இசையா இருக்கட்டும், பின்னணி இசை, வீரமணி கணேசன் அவரு art work, art art director.
ம் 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 ம்
ஒரு கிராமத்துல ஒரு சின்னதுல வந்து கிரிக்கெட் ஸ்டேடியம் எப்படி இருக்கும், பார்வையாளர்கள் எப்படி உட்கார்ந்துருப்பான், சின்ன சின்ன ஒரு ஒரு சும்மா ஒரு ஓலை பந்தல் அந்த மாதிரி உள்ள செட்டு, ஆர்ட் ஒர்க்கு, அந்த மாதிரி கேமராமேனுடைய தினேஷ் புருஷோத்தமன் ஒருத்தர் கேமராமேனு, அவருடைய ஒளிப்பதிவு உழைப்பு வந்து அவ்வளோ அபாரமா இருக்கு.
ம் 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 ம். ஆ ஆ சிறப்பா பண்ணிட்டாங்க.
எடிட்டிங் வந்து ரொம்ப ஷார்ப்பாக பண்ணிருக்காங்க. எந்த சீன்லையும் வந்து நமக்கு சோர்ந்து போய் உட்கார உட்காராத அளவுக்கு அவ்வளவு ஷார்ப்பாக எடிட்டிங் ஒரு மதன் ஒருத்தர்.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நம்ம படத்துல வந்து எல்லாருமே வந்து உழைப்பை வந்து கொட்டிருக்காங்க. ஏன்னா டைரக்டருடைய நேர்மையான உழைப்புக்கு வந்து கிடைத்த கூடுதல் உழைப்பாளிகள் தான் அந்த ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளர், Editor, art director.
வெற்றி தான். ம். ஆ
ஒரு கிராமத்துல கிரிக்கெட் மேட்ச் நடந்தா எத்தனை பேர் இருப்பானா அதுதான் கேட்டிருக்காரு.
புரியுது.
ஓவர் பில்டப்புக்காக ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் உட்கார வச்சுக்கிட்டு அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்லை.
ஒரு ஐம்பது பேர் ஐம்பது பேர் அறுபது பேர் மரத்தடியில் ஒரு பத்து பேர், கீழே டெண்டு கொட்டாயில ஒரு பத்து பேர், அங்கனக்குள்ள வெட்ட வெளியில ஒரு பத்து பேர், இப்படித்தான் அது அங்கங்க லாக்கு லாக்கா அங்கங்க அங்கங்கன்னு உட்காந்துருப்பாங்கல்ல ஊர்கள்ல.
ம் ம் ம். சரிங்கண்ணா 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 சரி சரி
அந்த மாதிரி ஒரு அந்த கிரிக்கெட்டினுடைய மைதானத்தையே ஒரு வடிவமைச்சதுல வந்து டைரக்டர் வந்து மிக கவனமா செலுத்திருக்காரு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமா, அதுல வந்து மனம் திறந்து எந்த பாராட்டு குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு தான்.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதனால படம் முழுக்க வந்து நிறைவு நிறைவு கிடக்கும்போது நம்ம வந்து குறைகளை வந்து நோண்டி எடுத்து அதை போய் நம்ம விமர்சிக்க கூடாது.
பா பார்க்கறதுக்கு சுவாரஸ்யமாகவும் திருப்தியாகவும் இருக்கு.
ஒரு அது ஒரு ஆஹ் நல்லா நல்லா இல்லாத ஒரு ஜாதி ஜாதிய சமத்துவம் தான் ஒரு பெண்ணுடைய பெண்ணுடைய கம்பீரம், அந்த பெண்ணுடைய ஆளுமை, அதே மாதிரி ஒரு ஆண்களுக்குள்ளான ஒரு அந்த ஈவ கிளாஸு, அதான் சீன் சீக்வன்ஸ் அப்படியே போகும் தம்பி.
ஆ ஆ ம் ம் ம்.
அது வாட்டில் ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் கொஞ்சம் தான் இருக்கும் உங்களுக்கு.
சரிங்கண்ணா சரி. ஆ ம்.
மற்றபடி படம் கிளைமாக்ஸ் வரைக்கும் கடைசியில கூட பாத்தீங்கன்னா ஹீரோ இருக்கிற கிரிக்கெட் டீம் தோக்குற மாதிரி தான் வச்சிருக்காரு.
குடும்ப ஓ சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஹீரோ ஹரிஷ் கல்யாண் இருக்கிற கடைசியில மாமனாரும் மாம மருமகனுமே சேர்ந்து அந்த மேட்ச்ல விளையாடுவாங்க.
புரியுது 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 புரியுது.
ஆஹ் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுற மேட்ச்ல கூட அங்க வந்து அந்த டீம் தோக்கும் அப்படின்னா டீம் தோக்குற மாதிரி காட்டிருக்கான அவளுக்கு ஜாதி வெறி அடிச்சு தகர்த்து எடுத்தான்.
ஆ ஆ ஓ புரியுது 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 புரியுது.
ஆஹ் டீம் தோக்குறது போகுதுடா, இங்க வந்து மனுஷன் தாண்டா முக்கியன்றதுக்கு அதை வந்து அந்த டீம் தோக்குற மாதிரி காட்டி மிக அருமையான கிளைமேக்ஸ் நச்சுன்னு.
ஆ
அதாவது அங்கங்க வந்து டைமிங் காமெடிகள், அந்த கிராமத்துக்கு உண்டான அந்த மனிதர்களுடைய நக்கல் நையாண்டி.
ஆ சரிங்கண்ணே சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
பாலசரவணன் அதே மாதிரி இந்த ஹரிஷ் கல்யாணம் சாரி அட்டகத்தி தினேஷ் கூட ஒரு கேரக்டர் ஒருத்தர் வர்றாரு. அவர் பேரு என்னன்னு தெரியல, கென்சனா என்னமோ ஒரு பேருன்னு சொன்னாங்க.
சரிங்கண்ணே.
அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா அதுவும் அப்படி டைமிங்ல குடியார ஒரு நேரமும் குடியாரனா வர்றான் அந்த ஆளு.
ம்
அப்போ அவனுக்கு தினேஷுக்கு அவர் தினேஷுடைய மாமா வர்றாரு.
ம்
அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா அட்டை கிள்ளி படம் எடுத்தார். நிறைய சூழ்நிலையில வந்து எல்லா கேரக்டர்களுக்கும் ஏன்னா குறிப்பாக ஒரு ஆறு ஏழு கேரக்டர், ஹரிஷ் கல்யாணம் உங்க அப்பா அம்மா, இந்த ஹீரோயின் சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி அவங்க அப்பா அம்மா தினேஷ், அந்த சுவாசிகா, அப்புறம் கீதா கைலாசம் ஒரு பாட்டி, தினேஷுடைய அம்மா, அந்த கேரக்டர் விஷயம்.
ம் ம்
அது மாதிரி மொத்தம் இந்த காளி வெங்கட்டு, அப்புறம் பாலசரவணன், இந்த கேரக்டர் ஒரு எட்டு கேரக்டரை வச்சு மிக நேர்த்தியான உண்மையான பதிவு.
நல்லா பண்ணியிருக்கிறாங்க. சரிங்கண்ணே.
அதாவது இப்போ சில படங்கள்ல வந்து அந்த தலித்து பகுதி, அவங்க வசிக்கிற ஏரியா, அந்த அவங்க அந்த வாழ்க்கை முறைகளை காட்டும்போது சில தலித்து இயக்குநர்களே வந்து அதை வந்து அவங்களே வந்து கீழ்த்தரமாகவே காட்டுவாங்க.
ம் புரியுது புரியுது புரியுது.
ஆனா இதுல வந்து அந்த மாதிரி இல்லை தம்பி.
இல்லை ஆ
ஆஹ் இதுல வந்து மிக குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆஹ் தலித்து பகுதியும் நல்லா தான் இருக்கு அப்படின்றத வந்து அதனால ஒத்துக்கிறான்.
ஆ ஆ புரியுது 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 புரியுது.
இதைத்தான் நம்ம போறோம். அதாவது அப்படி டோட்டலா அந்த பகுதியை காட்டும் போது பாத்தீங்கன்னா பண்ணி பண்ணி மேய்கிற மாதிரி, மாடு சாக்கல்ல கிடக்கிற மாதிரி, எரு மாடு குளிக்கிற மாதிரியே காட்டிக்கிட்டு இருப்பாங்க இந்த சில படங்கள், பொதுவான படங்கள்ல.
ஆ இப்போ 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 கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு இருக்குங்கிறத காமிச்சு காமிக்கிறாப்புல.
ஆஹ் அடே நான் நாங்க இங்க இங்க இந்த இந்த சமூகமும் வந்து வந்துகிட்டு இருக்கடா, நல்லா வந்துகிட்டு இருக்குடா, அவனுடைய வாழ்க்கை முறையும் வந்து மாறிக்கிட்டு இருக்குடா அப்படின்றத அவர்கள் வசிக்கிற பகுதி அப்படியே அது அதுக்கு வந்து தனியா வந்து துருத்திக்கிட்டு ஒரு கேமரா இங்கெல்லாம் வைக்காம அதை அப்படியே இயல்பு ஆக்கிட்டு பதிவு பண்ணிட்டான் தம்பி.
மாற்றம் மாறிக்கிட்டு இருக்கு. ஆ ஆ
அதான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அந்த தலித்து கேரக்டர்களா இருக்கிற நம்ம பொதுவா தலித்து அந்த மக்களை காட்டுறதுனால ஓவர் கருப்படிச்சு மேக்கப் போட்டு உள்ள இறக்குவாங்க.
சரி. ம் அதெல்லாம் இல்லை
அந்த சோழியே இல்லை தம்பி.
இல்லை.
ஆஹ் சுவாசிகாலாம் அவ்வளவு அருமை. அந்த பொண்ணு வந்து அவ்வளவு லைட் சும்மா ஒரு கல் மேக்கப் அந்த கிராமத்துக்கு அந்த சேலை கட்டியா இருக்கனால ஒரு கல் மேக்கப் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வம்படியா போய் கருப்பு மேக்கப்லாம் போடல.
ஆ
அதே மாதிரி அந்த பொண்ணு சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி அவ்வளவு அழகா காட்டுறான் அந்த கேரக்டரை.
அதெல்லாம் பண்ணல. ம் ம்
அந்த பொண்ணு தினேஷுடைய பொண்ணா நடிச்சிருக்கிற பொண்ணும் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு அந்த பொண்ணு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிண்ணே சரி.
ஏன் தான் நமக்கு நாமளே நம்மளே வந்து தாழ்த்தி காட்டணும், இழிவா காட்டணும், அடிச்சு நொறுக்கி அப்படின்றத அந்த வாழ்விடம், அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய உருவம் எல்லாத்தையும் வந்து ரொம்ப உயர்வா காட்டி ஒரு எல்லா எல்லா தரப்பு ரசிகன் மத்தியிலையும் தமிழரசன் பச்சைமுத்து வந்து வந்து கம்பீரமா நின்றார். அதுல வந்து மனம் திறந்து பாராட்டுற தப்பு இல்லை.
சந்
இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து வர இந்த மாதிரி ஆட்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு வாய்ப்பு ஆஹ் மக்கள் ஆதரவு கொடுக்கணும்.
சந்தோஷம். மக்கள் ஆதரவு கொடு மக்கள் ஆதரவு கொடுக்கணும். போய் நிறைய பேர் படம் படம் பார்த்து.
இந்த மாதிரி ஆட்கள் இயக்குநர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கிற வந்து லட்சுமண்குமாருக்கு வந்து லட்சம் லட்சமா நன்றி சொல்லலாம். ஒன்றும் தப்பே கிடையாது.
சந் சந்தோஷம் சந்தோஷம்.
ஏன்னா அவர் வந்து சர்தாரு, கார்த்தி வச்சு சர்தாரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய மெகா பட்ஜெட்ல மசாலா படங்களை எடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல போன வருஷம் பார்த்தீங்கன்னா தங்கட்டின்னு ஒரு படம் எடுத்தார்.
ம் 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 ம்
இது தயாரிப்பாளர் தான்.
ம்
அதுவும் கிராமத்து வாழ்வியல் தான் அது.
ம்.
அது மாதிரி இது வந்து முழுக்க முழுக்க கிராமத்து வாழ்வியல், மண்ணின் கதை, மக்களின் கதை, மக்களின் மனசு.
சரிங்கண்ணே சரிங்க
பொதுவாக தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற வெகு ஜனங்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை தான் தம்பி இந்த இயக்குநர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
சரிங்கண்ணா. வாழ்த்துக்கள்ண்ணே படம்.
அதனால விஎஃப் இந்த விஎஃப்எக்ஸு, கிராபிக்ஸு, இந்த டிஏஜிங்க, அக்கப்போரு, இளவெடுத்த தொழில்நுட்பம் இதெல்லாம் வந்து இல்லாமலும் படம் எடுக்க முடியும்ன்றதை நிரூபிக்கிறதுக்காக அப்பப்போ அந்த மாதிரி தமிழரசன் பச்சைமுத்துக்குமார் ஆட்கள் வந்துகிட்டே தான் இருக்காங்க.
ஆ ஆ ஆ எடுக்கணும். ஆ சரி
அதனால அவர்களுக்கு வந்து நம்ம பட்டு கம்பளம் விரிச்சு வரவேற்கிறதுல தப்பே இல்லை.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்க சரிங்க சரி.
ஆமா தம்பி.
சந்தோஷண்ணே சந்தோஷண்ணே. இன்னொரு அடுத்த ஒரு படம் பார்ப்பேண்ணே.
ஓகே தம்பி.
சரி சரி சரி.